வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மணி மூணே முக்கால் ஆகுதுங்க. வீடியோ போடுறேன். ஒரு நாலு மாடு விற்பனை. ஏன்னா மாட்டுகளை வீடியோவை காணோம் காணோம்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்காக ஒரு நாலு மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி ஒரு கோயில் ப்ரோக்ராம் வேறு இருக்குது. ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் பேசுவேன் நைட்டு. இன்றைக்கி போட்டுருவ வீடியோ. அப்படி ஃபோன் எடுக்காத பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. எப்படிங்க நீங்கள் வேறதை நாளைக்கு காலை நடப்பில் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நான் எடுக்க ஃபோன் முடிஞ்சாலும் கேட்டுங்க. ஒரு கோயில் வச்சு போகிறதுனால கொஞ்சம் லே லேட் ஆச்சுன்னா அப்புறம் அங்கே போய் ஃபோன் பேசிட்டு முடியாதுங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாடு இந்த மாடு செனை உறுதி கிடையாதுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. பால் கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறக்கு. இப்போ வந்து ஒரு மூணு மூணு ஆறு லிட்டர் கறக்குது. இப்போ எங்கிட்ட வந்து தீனி தனியாக ரெண்டு நாள் குடிக்குதுங்க. இப்போ நான் மூணு மூணு சொல்லித்தர்றேன். பத்து லிட்டர் ஒரு நாளைக்கு சர்வ சாதாரணமாக கறக்கு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நெம்ப பெருவெட்டும் இல்லை, நெம்ப செல்லும் இல்லை, மீடியமான நடுத்தரமான நல்ல மாடு. நல்லா ஒரு வாதிக்கு பக்குவம் பண்ணணும். பண்ணும்னாத்த கறவை கூடுதுன்னு எட்டு எட்டரை கறந்த மடியை மடி இடம் கிடக்குதுங்க. பால் நல்லா கூடு கறக்கு. உங்கள் சௌரியத்துக்கு பால் அந்த மாதிரி கறக்கிற மாடுக்குதுன்னு எல்லாமே. ஃபஸ்ட்டு மாடுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருங்க ஒரே நிமிஷம். இது பக்கமாக ரேட்டு சொல்கிறேன், முப்பத்தி ஆறாயிரம். ஃபஸ்ட்டு மாடு அருமையான மாடுங்க. நல்லா கொண்டு கறக்கு. அடுத்த இதால ஈனுச்சுங்கன்னா நல்லா கட்டை அடிச்ச மாதிரி உங்களுக்கு கா ஒரு ப அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு மாடு போகும். செனை இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பு. ஆனால் உறுதியான செனைன்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு மாடு இது. இன்றைக்கி வீடியோ இறக்கிற ப்ரோக்ராமே இல்லை. சரி, நம்ம இருக்கிற மாடுல ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு. எப்பவுமே வீடியோ அன்னாடு வர்றதுனால மாடு இருக்கும் அப்படின்னு நினச்சி வர வேண்டாம். எல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுக்குதே நிறைய நிற்குதே தவிர நடப்பில் எப்படின்னு சொல்ல முடியும். யார் இங்கே வந்து பார்க்குறா இருந்தாலும் தயவு செய்து என்னை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது வீடியோ மொதல் போட்ட மாடு தான். ரெண்டு பேர்த்துக்கு பேசி பேசியே நின்றுட்டு அந்த அட்வான்ஸ் காசு நின்றுட்டே வருது. நானும் விலையை குறைச்சி போட்டே வர்றேன். சுழி சுத்தமான மாடுக்குது எல்லாமே. இது ரெண்டாவது மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் தான். மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. கறவை இப்போ ஒரு மூணு மூன்றரை ஆறு லிட்டரோட கறவை வருது. பால் பக்குவம் பண்ண பண்ண கூடு. மூணு மூணுக்கு மாடு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாரம் பக்குவம் பண்ண பண்ண கூடு. மல்ல ரெண்டாம் நீத்து கிடையாது. சாதி குறுப்பு இருக்குதுங்க. நல்ல மாடு கறக்கு.
அடுத்து மூணாவது மாடு. இது மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்த மாடு. பல்லு ஒரு கட்டப்பல்லு மாதிரிங்க. ஆனால் கறவை அஞ்சு அஞ்சு இப்போ என்கிட்டவே கறக்குது. இன்னும் ஏழை பச்சை பாலை இதெல்லாம் திணிச்சுன்னு வைங்க, நல்லா கறக்கு. வைக்கப்புல என்ன நோக்கு நோக்குன்னு பாருங்க, வாய் ரொம்ப அழுத்திங்கி. பச்சை பாலை எல்லாம் திணிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு வரும் மாடு. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் தான். கறவை நல்ல கறவை. நீ கறவை பற்றி வைக்கப்புல எப்படி கருது வண்டியில் போன மாதிரி போகுங்க. வைக்கப்புல கதக்கிறது அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. பச்சை பாலை ரெண்டு தின்னு குடுதாளி தொட்டியில் அடிச்சுங்கன்னா கறவை நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மேலே வரும். இதில் எப்படிங்கன்னா மடிச்சு கறக்கணும். தம் காம்பு பூங்காம்பு. ஏன்னா நான் உண்டானது முடிஞ்ச அளவு சொல்லி போடலாம். இப்போ அதே பாருங்க, மாடுகளே விற்கிறதே தவிர டெய்லியும் பத்து மாடு கொண்டாந்து விற்கலாம். ஆனால் ஏன் உண்மையை சொல்லி வியாபாரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே நம்ம கொடுக்குற பக்கம் சங்கட்டம். இந்த தம்முல வந்து பார்த்தீங்கன்னா சன்னமான ஓட்டை, அவ்வளோதான். மடிச்சு கறக்கிறதுக்கு நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு நாலு அடி அடிச்சுட்டா தம்மர் விழுந்துருச்சுன்னா அப்புறம் சலு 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 குண்டா நிறைய. அந்த மாதிரி டைப்புங்க மாடு. முப்பத்தி ஆறாயிரம் தான் விலை சொல்லிக்கிறேன். மூணாவது மாடு சமத்திரமாக கறந்து போட்டு இன்னும் நீங்கள் நாலு இதுக்கு வச்சுக்கலாம் மாடெல்லாம். பல்லு கட்டப்பல்லு மாதிரிங்க அந்த டைப்பு. கறவை சூப்பராக வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நம்ம வீடியோ போட்டிருந்து இருபத்தி ஏழாயிரத்து போட்டிருந்தேன். சினையாக இருக்க வாய்ப்பு ரெண்டாம் நீத்து கிடையாது. தீனி தண்ணி நல்லா குடிக்குதுங்க. ஒரு மூணு மூன்றரை மூணு மூணு பாலுக்கு இப்போ வச்சுக்கோங்க. பக்குவம் பண்ணிங்கன்னா கறக்கு இன்னொரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் சேர்ந்து கறக்கு. அடுத்த இதுக்கு முதல்ல நல்ல மா நான் நல்ல நிறம் நல்ல நிறம், காம்பு கோணமாக கறக்கவோ அதெல்லாம் எந்த தவறும் இல்லாத மாடு. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். ஏன்னா வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க மட்டும் இந்த நாலு மாடு வீடியோ போடுறேன். எட்டு ஒம்பது மணி வரைக்கும் பேசுவேன். அதுக்கப்புறம் சப்போஸ் ஃபோன் எடுக்கலைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வித்தாசினாலும் வித்தாசின எழுதி போடுறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். இருபத்தி ஏழு ரூபாய்க்கு எப்பேற்பட்ட மாடு தரணும் பாருங்க. கொண்டு நல்லா கறக்க. இங்கே கொண்டு போனதையும் வந்து போனதையும் பால் எதிர்பார்க்க முடியாது. ஒரு வாரம் முன்பு நான் பக்குவம் பண்ணித்தே பாலெல்லாம் ரெடியாகுது. எனக்கு பொய் சொல்லி மாடு விற்கணும்னு நான் நினச்சேன்னா ஒரு நாளைக்கு இருபது மாடு விற்கலாம். இருபது மாடு தர்றதுக்கும் மாடு இருக்குது. ஆனால் அந்த இருபது மாடு தர்றாள், பத்து மாடு தர்றாள், அஞ்சு மாடு தர்றாள், நம்மளுக்கு அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுக்கறதில்ல. ஆனால் நம்ம இப்போ இதெல்லாம் அங்கே சொல்லவே இல்லை. இது குறையே கிடையாதுங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு பொம்பளை பிள்ளைய வாங்கிட்டு போய் கேட்பாங்க, என்னன்னா பாலையே க அதெல்லாம் வேலையே கிடையாது. நீங்கள் அதுக்கு பயந்துக்கவே வேண்டாம். கொஞ்சம் எண்ணெயை தொட்டு மடித்து மடித்து கறக்கிற ஆளுக்கு மடிச்சுன்னா பாருங்க இப்படி கறக்கிறது அதுக்கு சூப்பராக இருக்குது. பால் குண்டா அது பாட்டுக்கு நிறைய. தம்மர் வந்து சிறுசு, அதுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. டாக்டர் வச்சு தான் அதை பண்ண முடியும், நம்ம பண்ண முடியாதுங்க. எப்படின்னா ஒரு நீடில் இருக்குது, அதை உள்ள விட்டு இப்படி சுற்றி இழுத்தாருன்னா அந்த அந்த அடப்புக்கெல்லாம் வந்துடும். அதில் ஒரு பென்சின் உள்ள போட்டு விட்டுருவாரு, மருந்தை போட்டு விட்டாருன்னா சூப்பராக கறக்கு. டாக்டர் வச்சு தான் அதை பண்ண முடியும். கொண்டு நல்லா கறக்கும், சமுத்திரமாக ஒரு குடும்பம் காப்பாற்று. விலையை அனுசரித்து தர்றேன். இந்த மாடு பாருங்க, எப்பேற்பட்ட மாடு, நல்ல மாடு தான். ஒரு சில டயத்தில் பார்த்தீங்கன்னா விற்கவே விற்காது.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். கம்மியான ரேட்டில் மாடுக்கு தாரேன். நன்றி, வணக்கம்.